எல்லாருக்கும் எங்களுடைய காலை வணக்கங்கள். இந்த பார்ட் த்ரீ வீடியோவில் பழனியிலிருந்து கொடைக்கானல் நாங்கள் ட்ராவல் பண்ண அனுபவத்தை பற்றி உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறோம். Part one and part two பார்த்துட்டு இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தா உங்களுக்கு ஒரு கண்டினியூட்டி கிடைக்கும். அதோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு டைம் இருந்தால் அதையும் பாருங்கள். ஓகே, இப்போ நேராக பார்ட் த்ரீ பற்றி பார்க்கலாம். திண்டுக்கல் கன்னிவாடிக்கு பக்கத்தில் இருக்கிற கசவனம்பட்டி மௌனகுரு சித்தர் கோயிலில் தரிசனத்தை முடிச்சுட்டு அங்கேருந்து நேராக கணக்கம்பட்டி மூட்டை சுவாமிகள் கோயிலுக்கு ரீச் ஆனோம். இந்த கணக்கம்பட்டின்றது பழனிக்கு பக்கத்தில் இருக்குது. நாங்கள் போன டயத்தில் கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. அந்த அந்த சித்தர் கோயில்லையுமே விபூதி வந்து தாராளமாக கொடுக்குறாங்க. அங்கே உள்ள சிலர் வந்து அதை பாட்டிலில் போட்டு மிக்ஸ் பண்ணி அப்படியே அதை பிரசாதமாக குடித்தாங்க. அவர் ரெண்டாயிரத்தி பதினாலாவது வருஷம் ஜீவசமாதி அடைஞ்சாரு அப்படின்னு சொன்னாங்க. அவர் இருந்த காலத்தில் ஒரு வேப்ப மரத்துக்கு அடியில் உட்காந்து தான் எல்லாத்திட்டையும் பேசிகிட்டு இருப்பாராம். அந்த வேப்ப மரத்தை போய் பார்த்தோம். அதுக்கப்புறம் அங்கே உள்ளவங்க அவர் பண்ண மிராக்கிள்ஸ் எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அங்கே அன்னதானமும் பெரிய லெவலில் நடக்குது. நாங்கள் அந்த கோயிலில் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பி ஈவினிங் பழனி போய் ரீச் ஆனோம். பழனி போய் ரீச் ஆனதுக்கப்புறம் ரூமில் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தோம். ஈவினிங் டைம் லைட்டிங்கும் நல்லா இருந்தது. நல்லா வெளிச்சம் இருந்தனால வெயிலும் இல்லை. அதனால் நாங்கள் அங்கேருந்து என்ன பிளான் பண்ணோம்னா, குதிரை வண்டியில் உட்காந்து ஃபோட்டோ எடுக்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. அது ஏற்கனவே எடுத்திருக்கேன், பட் இந்த பழனியில் எடுக்கணும்னு ஆசை. அதனால் அங்கே டிராஃபிக் கம்மியான பிளேஸ் என்னன்னு பார்த்தோம்னா இடும்பன் கோயில். அந்த இடும்பன் கோயில் பக்கத்தில் அவ்வளோ டிராஃபிக் இருக்காது. அதனால் நாங்கள் இடும்பன் கோயில் பக்கத்தில் போய் அங்கே குதிரை வண்டியில் உட்காந்து ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். பதினஞ்சு நிமிஷம் ஃபோட்டோ எடுத்ததுக்கு அவர் ஐநூறுரூவா கேட்டார். நாங்கள் அப்புறம் கொஞ்சம் பேரம் பேசி முந்நூறுரூவா அவர்கிட்ட கொடுத்துட்டு அங்கேருந்து நேராக ரூமுக்கு திரும்பி ரெடியாகி யானைப்பாதை வழியாக மலை ஏறி அங்கே முருகனை தரிசனம் பண்ணிவிட்டு திருப்பி ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு, அதாவது டின்னர் ஹோட்டல் சாப்பிட்டுட்டு ரூமுக்கு வந்து அன்னைக்கு டே வந்து அதோட வந்தாங்க ஃபினிஷ் பண்ணிவிட்டு தூங்கிட்டோம். இதில் ஒரு சின்ன ஆச்சரியம் என்னென்னா, நான் வந்து கணக்கம்பட்டி சித்தர் ஜீவசமாதி அடைஞ்ச வருஷத்தை பார்க்குறதுக்காக நெட்டில் சர்ச் பண்ணேன். அப்போ தான் அவருக்கு மார்ச் மூணாம் தேதி வந்து குரு பூஜை வந்து ஸ்பெஷலாக நடக்கும்னு போட்டிருந்தாங்க.
நானும் இந்த வீடியோவை மார்ச் ரெண்டு அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ கிட்டத்தட்ட எனக்கு ஒரு ஆச்சரியமான விஷயம் தான். ஏன்னா ஒரு குரு பூஜையை ஒட்டி இந்த வீடியோவை அப்லோட் பண்ணுறது நான் வந்து நினச்சி கூட பார்க்கல. நான் முன்னாடி சொன்னபடி மொதல் நாள் நைட்டு யானைப்பாதை வழியாக போய் முருகனை தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். வந்துட்டு அடுத்த நாளும் நாங்கள் பழனிலேயே தான் வந்து ஸ்டே பண்ணியிருந்தோம். காரணம் என்னன்னா வந்து பழனி மலை அடிவாரத்துக்கு கீழே இருக்கிற போகர் ஆசிரமம் அதை நாங்கள் போய் பார்க்கல. அதுக்கப்புறம் மேலே இன்னொரு தடவை போய் முருகனை தரிசனம் பண்ணிட்டு அந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே இருக்கிற அந்த போகர் கோயில் அதுக்கும் போகணும் அப்படின்ட்டு முடிவு பண்ணியிருந்தோம். அதனால் அடுத்த நாளும் நாங்கள் பழனியில தான் வந்து ஸ்டே பண்ணியிருந்தோம். அடுத்த நாள் மார்னிங் யானைப்பாதை வழியாக போகாமல் விஞ்ச் ட்ரெயின் மூலமாக மேலே போய் முருகனை நல்லா தரிசனம் பண்ணிட்டு பக்கத்துலேயே இருக்கிற போகர் கோயிலுக்கும் போயிட்டு வெளியில் வந்தோம்னா பதினெட்டு சித்த சித்தர்களோட சிலை வச்சுருப்பாங்க. அதையும் பார்த்துட்டு ஒரு கும்பிடு போட்டுட்டு திருப்பி விஞ்ச் ட்ரெயின் மூலமாகவே கீழே இறங்கி வந்தோம். நாங்கள் அடுத்த நாள் மார்னிங் நாலரைக்கு தான் வந்து கொடைக்கானலுக்கு போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். அதனால் இது சீக்கிரமே மேலே போயிட்டு முருகனை தரிசனம் பண்ணிட்டு கீழே இறங்கி வந்தனால எங்களுக்கு நிறைய டைம் இருந்தது. அதனால் அங்கே உள்ள லோக்கல் கடையில் ஷாப்பிங் பண்ணோம். ஷாப்பிங் பண்ணிவிட்டு திருப்பி போய் ரூமுக்கு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்தோம். அதுக்கப்புறமா போர் அடிச்சே தான் செஞ்சது. ஏன்னா வந்து திருப்பியும் டைம் அங்கே வந்து ஓடலை, அது அது டைம் பாஸ் ஆகலை. அதனால் திருப்பியும் இடும்பன் கோயில் பக்கம் போய் நாங்கள் நாங்கள் வந்து ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஃபோட்டோலாம் எடுத்து முடிச்சுட்டு திருப்பி டின்னர் சாப்பிட்டுட்டு அன்னைக்கு வந்து ரூமில் ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். கீழே புலிப்பாணி சித்தர் ஆசிரமத்தை பற்றி சொல்ல மறந்துட்டேன். நாங்கள் மலையடிவாரத்தில் விட்டு கீழே இறங்கி வந்ததுக்கப்புறம் புலிப்பாணி சித்தர் ஆசிரமத்துக்கு போய் அங்கே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் தான் ஷாப்பிங் பண்ணோம். மொதல் நாள் நைட்டு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் ஃப்ரூட்ஸ் வாங்கி வச்சுக்கிட்டோம். அப்புறம் கொஞ்சம் புளிப்பு மிட்டாயும் வாங்கிக்கிட்டோம். ஏன்னா பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும்போது பெரியவங்களுக்கு ஏதாவது வாமிட் வர மாதிரி ஃபீல் பண்ணால் அதுக்காக தான் கொஞ்சம் புளிப்பு மிட்டாய் வாங்கிட்டு அதுக்கப்புறம் லோக்கலாக எப்பயும் போல் யூஸ் பண்ணுற கொஞ்சம் தலைவலிக்கு ப்ளஸ் வாமிட் வந்தால் ஸ்டாப் பண்ணுறதுக்குள்ள டேப்லெட்ஸ்லாம் வாங்கி ரெடியாக வச்சுக்கிட்டோம். பழனியில் ரேட் சீப்பாகவும் குவாலிட்டியாகவும் கிடைக்கிறது கொய்யாப்பழம். அதனால் கொய்யாப்பழம் வந்து ஒரு அரை கூட வாங்கி வச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் இந்த பிஞ்சு வெள்ளரிக்காய் வந்து ஒட்டஞ்சத்திரத்துலேருந்து வரும், அது ரொம்ப வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் அந்த பிஞ்சு வெள்ளரிக்காவும் ஒரு அரை கூட வாங்கி வச்சுக்கிட்டோம்.
வீடியோவோட லென்த்து இப்போயே ஃபைவ் மினிட்ஸ்க்கு மேலே ஆச்சு. அதனால் இதோட இதை ஸ்டாப் பண்ணிவிட்டு அடுத்த வீடியோவில் நாங்கள் கொடைக்கானல் ட்ராவல் பண்ணதை பற்றி பேசுகிறோம். Thank you, thank you all. Once again thank you very much for your support.